மரம் சதே அம்மா ஸ்ட்ராங்க ஆலமரம் சாஞ்சதே அந்த ஆலமரத்தை வெட்ட வந்த ஐயோக்கே பாவி காலா பாவிகாலா நீங்க வெட்டாம விட்டு இருந்தா வெட்டாம விட்டு இருந்தா அந்த ஆழ மறுத்த ஆயிரம் மாணவர் வந்திருப்பா நீ அடியோட சாட்சா பாவி நீங்க அழுது தான் சாமி நிற்கிறேன்னே பக்க ஐயா பக்க ஐயா இன்னைக்கு பக்க பலம் சாஞ்சதே பக்க பலம் சாஞ்சதே பக்க சாஞ்சரே ஐயாயிரம் மாணவர்களுக்கு எடுத்து இருந்து வந்த சாமி அம்பேத்கர் வழியிலே நீ நடந்த சுவாமி நீ நடந்த ஐயா என் அறிவின் சிகரமே ஆம்ஸ்ட்ராங் ஐயா என்ன அறிவின் சேகர் மே ஐயா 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 நீ இருந்த இன்னைக்கு தர்மம் தழைச்சது தர்மம் தழைச்சது ஆம்ஸ்டாங்க ஐயா இருக்கிற மே நாங்க அஞ்சா மாயன் நடந்தோம் ஐயா இந்த ஆனக்காள் சாஞ்சிவிடுச்சே ஐயா நாங்க அஞ்சு நடங்கு அஞ்சு தொளம் வழியாச்சூதே இங்க குதிரை இருக்குதுன்னு ஐயா நாங்கள் கூசாம நடந்தோம் இன்னைக்கு குதிரைக்கள் சரி கிடைச்சே எங்களுக்கு கூசுகாரம் வழியாச்சு ஐயா அனுப்ச்சிட்டாங்க ஐயா உனக்கு பாசகார தம்பிகள் உனக்கு அன்புள்ள தம்பிகளை மறந்து விட்டு நீங்க போறீங்க ஐயா மறந்து விட்டு போறீங்க ஐயா ஆம்சங்க ஐயா உன் பாசகார தம்பி ஜான் தெரிப்பேன் அம்மா இல்லாம அழுது படம் பாடுறான் ஐயா உன் பொண்ணான திருமத்தை என்னைக்கு பார்க்க போறோம் உன் பாசகார மூத்த என்னைக்கு பார்க்க போறோம் உன் அழகு திருமத்தை என்னைக்கு பார்க்க போறோம் சாமி நீ நடந்தா தேராச்சு நடந்தா தேராச்சு உன்னாடியே எனக்கு பார்க்க போற ஐயா எனக்கு பார்க்க போறோம் எத்தனை எத்தனை ஆயிரம் ஆயிரம் தொண்டர்களை மறந்து விட்டு ஐயா போகிறாயிமேலிவர்களுக்கு அழகு பெருத்தாம் ஐயா அழகு பெருத்தாம் ஐயா உனக்கு சானஜான எங்க இருக்க சாமி உனக்கு செடியோரம் தான் யாராஜா தூக்கம் பண்ணேன் உனக்கு ஆயிரம் மக்கள் இங்க இருக்கு மலையாரம் தான் அந்த பாவி கடவுளுக்கு கண்ணில்லையா கண்ணில் வாழ வச்ச தெய்வமே தெய்வத்தை கண்ணால கண்டதில்ல சுவாமி உன்னை ஏழை மக்களை தெய்வம்னு சொன்னார்கள் ஐயா நீ வந்திட சீக்கிரமா வந்திட ஐயாவிற்காக தெருக்குத்து கலைஞர் ரோபனின் ஒப்பாரி பாடல்